Taste Daily. Taste the Daily.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே, அதுவும் எஸ்பெஷலி இந்த யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே நிறைய ஜோதிடர்கள், விஷயம் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறவங்க, வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், ஸோ அவங்கவுங்களுக்கு என்ன ஆன்மீகம் பற்றி தெரியுமா, ஜோதிடம் பற்றி தெரியுமா அப்படிங்கிறத அவங்கவுங்க அவங்கவுங்க ஒரு சேனலில் ஓப்பன் பண்ணி சொல்கிறாங்க. இல்லை மற்ற சேனலுக்கு காசு கொடுத்து நிறைய பேர் பேசுகிறாங்க. ஸோ இதில் இன்றைக்கி மக்கள் என்னென்னா ஒரே குழம்பி போயிருக்காங்க. இதில் எதை எடுத்துக்கிறது? ஏன்னா என்கிட்ட வந்து சொல்கிறவங்களே சொல்லுவாங்க, மேடம் அந்த ஒரு ஜோதிடர் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, இது எந்த அளவுக்கு உண்மை, அப்போ ஏன் ஜாதகத்தை உடனே இவங்க ஜாதகத்தை எடுத்து கம்பேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள்லாம் வந்து என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நம்மளே நமக்கு ஃபஸ்ட்டு ஜோதிடம் பார்த்துக்கவே கூடாது. எனக்கு ஒரு நல்ல ஜோதிடரை நான் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, எனக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் இவங்க கொடுப்பாங்க, இவங்க எனக்கு ஒரு நல்ல ஜோதிடர் அப்படிங்கிறத நான் எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போது நான் சொல்கிற ஒரு விஷயம் ஒருத்தருக்கு பலிக்கும், அதே விஷயம் இன்னொருத்தருக்கு பலிக்காமல் கூட போகும். அப்போ நான் வந்து ஒரு நல்ல ஜோதிடர் இல்லை அப்படிங்கிறது இல்லை. எனக்கு சில பேர் செட் ஆவாங்க, எனக்கு சில பேர் செட் ஆக மாட்டாங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும். நீங்கள் ஒருத்தர்கிட்ட போகிறீங்க, அவர் உங்களுக்கு ஒரு நம்மளோட மைண்ட் லெவல் வந்து ஒத்து போகாமல் கூட இருக்கலாம். ஒரு சிலருக்கு நல்லா ஒத்து போகும். எனக்கு அவங்கள்ட்ட போனால் ராசிப்பா, எனக்கு அவங்கள்ட்ட போனால் செட் ஆகுது. இது ஜோசியர் மட்டும் கிடையாது. நீங்கள் டாக்டர் எடுத்துக்கோங்க, டெய்லர் எடுத்துக்கோங்க, நம்ம போகிற ப்ரொவிஷன் ஸ்டோர் எடுத்துக்கோங்க, இது எல்லாமே நமக்கு மைண்ட் அளவில் செட் ஆகணும். அப்போது ஒரு ஜோசியர் சொல்கிறது பலிக்குமா பலிக்காதா அப்படிங்கிறது it depends on the individual. அவர் யூடியூப்பில் அவங்களுக்கு வந்து மில்லியன் வியூஸ் வந்திருக்கு, அவர் சொல்கிறதெல்லாம் பலிக்கும் கிடையவே கிடையாது. இப்போ ஏதாவது ஒரு ஜோசியர் ஒரு வீடியோ போடுறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடியோவில் அவர் வந்து நான் அன்னைக்கே அதை சொன்னேன், ஒரு பேரிடர் வருதுன்னு நான் சொன்னேன்னா அவர் கணிக்கல, அதை பஞ்சாங்கம் ஏற்கனவே கணிச்சாச்சு, பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கிறத அவர் பார்த்து சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோவை போட்டுருவார். அது இந்த பஞ்சாங்கத்தை பார்த்து எந்த ஜோதிடரும் யாருமே வந்து அடுத்த வருஷம் இது வரும். இப்போ பாபா வாங்கல் நம்ம சொல்கிறோம், பாபால் வாங்கல், நாஸ்ட்ரடாமஸ் இவங்கெல்லாம் வந்து என்றைக்கோ எழுதி வச்சுருக்காங்க. இதே தான் நம்ம நாட்டில் நம்மளுடைய வசிஷ்டர் எழுதி வச்சுருக்காரு, அகத்திய மாமுனிவர் எழுதி வச்சுருக்காரு, வராகமிரர் எழுதி வச்சுருக்காரு, ஆரியப்பட்டர் எழுதி வச்சுருக்காரு. ஆனால் நம்ம அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், பாபா வாங்கல் எழுதியிருக்காரு, நாஸ்ட்ரடாமஸ் எழுதியிருக்காருன்னு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸீஸை சொல்கிறோமே தவிர நம் நாட்டில் பஞ்சாங்கம் சொல்லுது அடுத்த வருஷம் இப்போ சித்திரை மாதத்தில் பஞ்சாங்கம் இப்போ வந்துடும், இந்த தை அமாவாசைக்கு பஞ்சாங்கத்தை வந்து வெளியிடுவாங்க. இந்த சித்திரை மாதத்தில் என்ன நடக்கும், பஞ்சாங்கம் வந்துருச்சுனாலே மொத்தமும் போட்டுடுறாங்க. என்னென்ன கிரகம் என்னென்ன சேர்க்கை, பஞ்சாங்கத்தை படித்தா தானே தெரியும். ஸோ இதில் வந்து இருக்குங்கிறத யாருமே கணிக்கிறதில்ல. அப்போ மக்களுக்கு என்னென்னா, இவர் அன்னைக்கு அவனே அவர் அவர் வீடியோவை ப்ரொமோஷன் பண்ணிக்குவார். அண்ட் இன்றைக்கி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு யூடியூப்பில் வியூஸ் வரணும் இல்லை இது வரணும்னா காசு கொடுத்து கூட தனிப்பட்ட முறையில் ப்ரொமோஷன் பண்ணிக்கிறாங்க. இதுதான் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இதுதான் உண்மை. ஸோ ஜோதிடர்களை எப்படி நான் ஐடென்டிஃபை பண்ணுவேன்? நான் நியூமராலஜி பார்க்கணுமா, நேமாலஜி பார்க்கணுமா, ஜாதகம் பார்க்கணுமா? இதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். உங்களுக்கு நியூமராலஜி வேணுமா? நியூமராலஜின்னா என்ன? நீங்கள் பிறந்த தேதி, நீங்கள் பிறந்த வருடம். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி இப்போ 2025ன்னே வைங்க. அப்போ 30 + 1 + 2025 இது எல்லாத்தையும் கூட்டணும். இது உடல் எண் அப்படிங்கிறது 3. உயிர் எண் அப்படிங்கிறது இந்த 3 + 1 4 5 6 7 8 + 5, ஸோ 13, 4 வரும். அப்போ 3 4, 3ன்னா குரு, 4ன்னா ராகு. அப்போ 4 ராகுங்கும் போது நம்ம அந்த நம்பரை எடுத்துக்கக்கூடாது. 3 வந்து குருவா சரி. அப்போ ஜாதகத்தை அன்னைக்கு போடணும். ஜாதகத்தை போட்டு இந்த 3 குருன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த குழந்தைக்கு அந்த குரு பகவான் நல்லா இருக்காரா இல்லையா, என்ன லக்னம், பிறந்த டைமு. ஸோ குரு பகவான் அதுலேயும் ஒரு 8ல் இருக்கார், 12ல் இருக்கார், இல்லை 6ல் மறைஞ்சிருக்காருன்னா அந்த குருவை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும். ஸோ எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுட்டு நியூமராலஜி பார்க்குறோங்கிறது தான். எனக்கு வந்து 8ஆம் நம்பர் லக்கியாக இருக்குமான்னு கண்ணை மூடிக்கிட்டு நம்ம சொல்லவே முடியாது. நீ பிறந்த நேரத்தில், நீ பிறந்த அந்த லக்னத்தில் உன்னுடைய ஜாதகத்துக்கு சனி பகவான் ஃபேவரபுளாக இருப்பார். அப்போ உனக்கு 8ஆம் நம்பர் உனக்கு ராசியாக இருக்கலாம். உனக்கு 9ஆம் நம்பர் ராசி இல்லாமல் இருக்கும். ஏன்னா உன் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்க மாட்டார். ஸோ ஃபஸ்ட்டு நியூமராலஜியில் நம்பர்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க. 1 அப்படின்னா சூரியன், 2 அப்படின்னா சந்திரன், 3 அப்படின்னா குரு, 4 வந்து ராகு, 5 வந்து புதன், 6 வந்து சுக்கிரன், 7 வந்து கேது, 8 வந்து சனி, 9 வந்து செவ்வாய். இப்படி நம்பர்ஸ்க்கான கிரகங்கள் இருக்குது. அதனால் இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம 1ஆம் தேதி பிறந்திருக்கோம், எனக்கு 1ஆம் தேதி லக்கின்லாம் கிடையாது. நீங்கள் 1ஆம் தேதி பிறந்திருந்து 1ஆம் தேதி மட்டும் நம்ம எடுக்கக்கூடாது. நீங்கள் 1ஆம் தேதி என்ன மாதம் என்ன வருஷம் இதை மொத்தத்தையும் கூட்டிக்கணும். கூட்டி முதல்ல இப்போ நீங்கள் வந்து ஒரு 15ஆம் தேதி பிறந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ 5 + 1 6. அந்த 6 வந்து உங்களுடைய உடல் எண். மொத்தமும் 15ஆம் தேதி மார்ச் மாதம் 1980 அப்படின்னா 1 + 5 + 3 + 1 + 9 + 8 + 0. ஸோ மொத்தத்தையும் கூட்டணும். உடல் எண், உயிர் எண், இது ரெண்டு தான் நம்ம பிரதானமாக பார்க்கணும். இப்போ எதுக்கெல்லாம் நம்ம நியூமராலஜி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கடைக்கு பேர் வைக்க போகிறீங்க. இந்த கடை வந்து நல்ல வசியமாக இருக்கணும், நிறைய பேர் நம்ம கடைக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் நியூமராலஜி பார்க்கலாம். ஒரு பேர் வந்து எழுதுறீங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஃபேன்சி ஸ்டோரில் அந்த உங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ உங்களுடைய பேரில் இல்லை லா பொட்டிக் அப்படின்னு வைக்கிறீங்க. ஸோ இந்த லா பொட்டிக்கிறது it's a French name. அப்போ அந்த அதுக்கு எல்க்கு ஆல்ஃபபெட்டுக்கு ஒரு நம்பர் இருக்குது. ஸோ எல்லுக்கு, ஏக்கு, பிக்கு, ஓக்கு, இப்படி A to Z ஆல்ஃபபெட்டுக்கு நம்பர்ஸ் இருக்குது. இந்த நம்பரை நம்ம எழுதணும். எழுதிட்டு இது என்ன நம்பர் வருதுன்னு பார்க்கணும். உங்களுடைய பிறந்த தேதி மொத்தம் எழுதி நம்பர் வருது இல்லையா, அதையும் பார்க்கணும். இந்த நம்பர் நமக்கு ஜாதகத்தில் இந்த கிரகம் நமக்கு ஒத்து போகுதா? இப்போ நான் உங்களுக்கு நம்பர்ஸ்க்கு கிரகங்கள் சொன்னேன் இல்லையா, இது ஒத்து போகுதான்னு நம்ம பார்க்கணும். ஒத்து போகிறதாக இருந்தால் நம்ம அந்த நம்பருக்கு நம்ம நேம் வைக்கலாம். இப்படி தான் நம்ம நியூமராலஜி பார்க்கணும். நேமாலஜி அப்படிங்கிறது பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. இப்போ நியூமராலஜி நம்ம பார்க்கலாம். ஒரு நியூமராலஜி எப்போ பார்க்கணுன்னா, நம்ம வந்து நேமாலஜியும் நியூமராலஜியும் ஆல்மோஸ்ட் ஒன்று தான். இப்போ நம்ம ஒரு கடைக்கு பேர் வைக்கிறோம், ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறோம். இந்த குழந்தை பேர் நல்லா இருக்கணும், நாளைக்கு அந்த குழந்தைக்கு வியாதி இல்லாமல் இருக்கணும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்க்கறதுக்கு நம்ம அவசியம் நியூமராலஜி பார்க்குறோம். சரி, நியூமராலஜி பெஸ்ட்டாக, ஜாதகம் பார்க்குறது பெஸ்ட்டாக, இதில் எது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னா, இது எல்லாமே நமக்கு வந்து இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அறுசுவையும் தேவை. காரமும் இருக்கணும், இனிப்பும் இருக்கணும், புளிப்பும் இருக்கணும், கசப்பும் இருக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான். பேஸ் அடிப்படை என்ன நமக்கு வந்து அடிப்படை அப்படிங்கிறது ஜாதகம். நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த டைம். எனக்கு இது ரெண்டுமே தெரியாது, நான் நியூமராலஜி பார்க்கலாமா அப்படின்னா ஆரூடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். எனக்கு பிறந்த நேரமும் இல்லை, பிறந்த தேதியும் இல்லை, எனக்கு வந்து எப்படி ஜாதகம் பார்க்கறது அப்படின்னா ஆரூடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பிரசன்னம் பார்க்குறச்சே இந்த ஆரூடம் அதற்கு ஒத்துப்போகும். ஒரு ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா சும்மா நான் வந்து எனக்கு 12 ராசியை தெரியும், 27 நட்சத்திரம் தெரியும், 9 கிரகங்களை தெரியும், இதை வச்சு நான் வந்து ஒரு ஜோசியம் சொல்ல முடியும் அப்படின்னா கிடையவே கிடையாது. ஜோதிடம் என்பது ஒரு பெரிய கடல். அதை வந்து நம்ம படிக்க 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 அதில் 1000 விஷயங்கள் இருக்குது. நம்மளால் முழுமையாக அதை கற்றுக்கவே முடியாது. ஸோ டெய்லி நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். என்ன இன்றைக்கி கிரகம் எங்கே இருக்குது, இது கூட இருந்தால் என்ன, வராகமிரர் இதை எப்படி எழுதியிருக்காரு, ஆரியபட்டர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அகத்திய மாமுனிவர் என்ன எழுதி வச்சிருக்கிறாரு, இப்படி மகான்கள் எல்லாமே அவங்களுடைய ஏடுகளில் புத்தகங்கள்ல எல்லாம் எழுதியிருக்காங்க. ஸோ இதையும் தெரிஞ்சுக்கோங்க.
ஃபாரினில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள், அங்கே இருக்கக்கூடிய அஸ்ட்ரானமர்ஸ், அவங்களும் விண்வெளியில் ஆராய்ச்சி செய்கிறவர்கள், அந்த அஸ்ட்ரானமர்ஸும் நிறைய நமக்கு இந்த குரு வந்து இப்படி இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு பலனை உலகத்திற்கு கொடுக்கும்னு பிரகத் ஜாதகத்தை எழுதியிருக்கிறாங்க. ஸோ ஜோதிடம் என்பது நம்ம கைக்குள் அடங்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் சொல்கிறது வந்து ஒரு விழிப்புணர்வு. நீங்கள் எப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், ஒரு நல்ல ஜோதிடராக அது கெட்ட ஜோதிடரான்னு இல்லாமல் உங்களுக்கு எப்படி அது செட் ஆகிறது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஜோதிடத்தை ஒரு அளவுகோல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு கைடன்ஸு. ஸோ நம்ம ஒரு கைடன்ஸோடு இந்த அளவுகோலை நம்ம பயன்படுத்தினோன்னா வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு மன நிம்மதியோடு இருக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள்.com நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.